என் பெயர் மீனா ஜெயக்குமார் நான் ஆலம் விழுதுகளின் சேர்மனாக இருக்கிறேன் பதினைந்து வருடங்களாக தொடர்ந்து நடத்து கொண்டிருக்கிறேன் என்னால் ப முடிந்த பல உதவிகளை மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறேன் எஜுகேஷன் இதை டிபார்ட்மெண்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா காலேஜ் மெடிக்கல் காலேஜ் அளவுக்கு போகிற அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன் பட் அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அது மட்டுமின்றி நிறைய விஷயங்கள் உங்களுக்கே தெரியும் நான் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கேன் பட் எல்லா விஷயங்களையும் அப்டேட் பண்ண முடியல இருந்தாலும் இப்போ எனக்கு தோணது அன்னதானங்கிறது ரொம்ப சிறந்தது நான் நிறைய ஆஃப்னேஜ் போய் நிறைய இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கறதெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருந்தாலும் எனக்கு நம்மளா நம்ம விழுதுகள் மூலமா நம்ம இடத்துல தொடர்ந்து லைஃப் லாங் அதுதான் நான் இப்போ எடுத்திருக்க ஒரு அச்சீவ்மெண்ட்டு அது தொடர்ந்து நடக்கணும்னு நான் என்ன நான் என்ன சொல்றது பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் ஸோ அது என்னைக்கும் நான் மிஸ் பண்ணக்கூடாது மண்டே டு சாட்டர்டே அந்த மாதிரி வச்சு மண்டேல இருந்து இந்த இடத்துல என்னோட ஆஃபீஸ் வந்து லட்சுமி மில்ல இருக்கு அங்கே பசின்னு வர்றவங்களுக்கு கரெக்டாக பன்னெண்டு டு ஒன்று அந்த டைம்ல அங்க வர்றவங்களுக்கு கண்டிப்பா ஃபுட்டு இருக்கும் ஒரு நூறு பேருக்கு ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்கேன் இந்த நூறு பேருங்கிறது கண்டிப்பாக நூறு பேரோடு நிற்க போறதுல நிக்கவும் கூடாது நான் ஒரு நாளைக்கு ஐநூறு பேர் கொடுக்குற அளவுக்கு என்னோட தொழிலும் வளர்ச்சி அடையணும் கண்டிப்பாக நான் அதுக்குண்டான போட்டோ எடுத்துட்டு இருக்கேன் அது மட்டுமன்றி மக்களுக்கு கண்டிப்பா பசின்னு அந்த இடத்துல வந்து நிற்கிறவங்களுக்கு கண்டிப்பா எனக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஆசை பட் அதுவும் நம்மளா சம்பாரிச்சு நம்ம பணத்துல கொடுக்கறது இன்னுமே அது ஒரு சந்தோஷமான விஷயம் பட் அதை நான் தொடர்ந்து முயற்சி பண்ணுவேன் பட் அதுக்குண்டான வேலை இப்ப இன்னைக்கு ஆலம் விழுது மூலமாக விருந்தின் வேரில்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு நேம்ல இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றோம் அது தொடர்ந்து நடக்கணும் அது மக்களாகிய உங்களிடம் உங்களோட அத்தனை பேத்தோட பிளஸிங் எனக்கு வேணும் உங்களோட சப்போர்ட்டும் எனக்கு வேணும் நன்றி ஆலம் விழுது எங்களோட ஆழம் விழுதுகள் சமூக சேவையை தவிர சிஎஸ்ஆர் ஃபண்ட் எல்லாம் இல்லை எங்களுக்கு அந்த அளவுக்கு பிசினஸ் கொண்டு வந்து இதுல நாங்க நிறுத்தல சோ அப்படி இருக்கிறப்ப எங்களோட ஓன் என்னோட நான் பண்ணுற பிஸ்னஸில் இருக்கிற ஒரு மடங்கு நான் வந்து ஆலம் விழுதுக்கு எப்போவுமே வச்சிருவேன் ஸோ அந்த மாதிரி நான் அதில் வச்சு தான் நிறைய விஷயம் இருக்கேன் இப்போ நிறைய பேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க கூட கொஞ்சம் டொனேஷன்லாம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க ஸோ அந்த பணத்தை நான் வந்து யார் யார் என்ன கொடுக்குறாங்களோ அதை வந்து அப்படியே அவங்களோட நேமோட ரிஜிஸ்டர் பண்ணி கரெக்டாக இதுன்னு சொல்லிவிட்டு நான் அப்டேட் இருக்கேன் ஸோ அது மட்டும் அல்ல நாங்கள் இங்கே ஒரு புக்கே ரெடி பண்ணியிருக்கோம் யார் என்ன எவ்வளோ கொடுத்தாங்க என்ன மாதிரி ப்ராஜெக்ட் அந்த பணத்தில் போயிருக்குங்கிற வரைக்கும் எல்லாம் டிரான்ஸ்பரண்டாக இருக்கும் வந்து கேட்டாலும் சோ எம் மூலியமா ஒரு விஷயம் செய்யறதுக்கு மத்தவங்களும் சரி அது என்னால பண்ண முடியுது என்னோட சொந்த நான் நிறைய விஷயம் எனக்கு ஒரு என்னோடய சந்தோஷமா இருக்கு இதுக்கெல்லாம் முழு காரணம் என்னோட ஹஸ்பண்ட் தான் ஏன்னா அவரு சொன்ன விஷயம் தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் பெரிய அளவுல வளர்ந்திருக்கு அதுக்கு முழுசா அவர்தான் காரணம் பட் அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இது வந்து ஆக்சுவலா பெண்களுக்கு அப்படிங்கிறது எல்லாம் கிடையாது நிறைய பாத்தீங்கன்னா வயசானவங்க முதியோருங்க முதியோர் இல்ல எல்லாம் போறப்ப பெண்கள் ஆண்கள் இருப்பாளருக்கும் என்ன உதவியோ என்னால முடியும் அதான் ஃபேமிலி ட்ரஸ்ட் இது வந்து ஃபேமிலி ட்ரஸ்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் நாங்க இருக்கோம் அதுல பையனும் இருக்காங்க பொண்ணும் இருக்காங்க நானும் இருக்கேன் சோ இதா அவங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காது நிறைய பண்ணிருக்கேன் உங்களுக்கு என்னோட பேஸ்புக்ல பார்த்தா கூட தெரியும் ரொம்ப எமர்ஜென்சியில் கூப்பிடுவாங்க அப்புறம் இங்கே ஜிஹெச்லேருந்து சென்னைக்கு அவங்கள எடுத்துகிட்டு ஷிஃப்ட் பண்ணி போய் அங்கே அட்மிட் பண்ணுற அளவுக்கு என்னன்னு தெரியல அது நிறைய பேர் எனக்கு அது ஒரு ஹாப்பியான விஷயம் தான் பட் இருந்தாலும் என்னோடய ட்ரஸ்டில் ஒரு லிமிட்டுக்கு மேலேயும் பண்ண முடியாமல் இருக்கு ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுவேன் என்னால் என்ன முடியுதோ அதுக்குண்டான நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி விஷயமெல்லாம் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் எனக்கு மெயினாக இந்த அன்னதானத்தை பெரிய லெவலில் நாளைக்கு ஒரு யூனிட்டே போட்டு நிறைய ஸ்டாஃப்ஸ் போட்டு நிறைய பேத்துக்கு சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு நான் வளரணும் வளருவேன் கண்டிப்பா அது எல்லாத்தோட மக்களோட சப்போர்ட்டு கண்டிப்பா நடக்கும்னு நினைக்கிறேன்